இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது? இந்த மாதத்தில் நடக்கிற சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் ராசியில் சூரியன், புதன், ஆல்ரெடி குரு இருக்குது. புதன் குரு இங்கே ஒரு திக்பலத்தை ஏற்படுத்திடுவார். சூரியன் வேறு, இது மிக வலிமையான சூழ்நிலை. அப்போ மூன்றாம் அதிபதி இந்த நேரத்தில் சொல்ல வேணும். பத்தில் சனி, 10ஆம் அதிபதி உங்கள் ராசியிலிருந்து கூட உங்கள் ராசி அதிபதி சூரியன் இருக்குது. இந்த நேரத்தில் ஏழாம் அதிபதியும் நல்லா கவனிக்கணும். ஏழாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் சேர்ந்திருக்கார். இப்போ பார்த்து நீங்கள் ஒரு வரன் பொருத்தம் இருக்கான்னு கேட்டால் அங்கே ஓகேம்பாங்க. இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ என்ன மிதுன ராசிக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் ஓகே, உங்களுக்கு பிடிச்ச வரன் அவங்க இல்லைன்னு சொன்னவங்களுக்கு திருப்பி இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது? இந்த மாதத்தில் நடக்கிற சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அந்த பயிற்சி நடக்குது, மேசத்தில் வராது. சுக்கிர கடாட்சம் அப்படின்னு இருந்துட்டாலே வாழ்வில் நிறைய விஷயங்கள் கிடச்சிரும். 16 வகை செல்வங்கள், சந்தோஷம், கணவன் மனைவி அந்யூன்யம், ஒரு பப்ளிசிட்டி, அப்போ நிறைய விஷயத்துக்கு சுக்கிரன் உதவிகரமாக இருக்கும். அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 11ல் வரார். என்னென்ன விஷயங்கள் பண்ணுது மற்ற பிளானட்டர் காம்பினேஷனில் தான் அதுவும் இது எஃபெக்டாக தான் பேச போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் ராசியில் சூரியன், புதன், ஆல்ரெடி குரு இருக்குது. புதன் குரு இங்கே ஒரு திக்பலத்தை ஏற்படுத்திடுவார். சூரியன் வேறு, இது மிக வலிமையான சூழ்நிலை. அப்போ மூன்றாம் அதிபதி இந்த நேரத்தில் சொல்லவா வேணும், தன தானிய விருத்தி, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுரும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லவா வேணும், இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்தி, பேச்சு திறமை உண்டு, மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணுறது இருக்கும், யூகிக்கும் திறமை உண்டு, வண்டி ஓட்டுற ஸ்கில்லாம் நல்லாயிருக்கும். இப்போ அது அப்படியே நாலாம் அதிபதி அப்படியே வரும்போது உங்கள் ராசிபதி இருக்குன்னா அப்படியே ப்ளஸ்ஸாக மாறிடுது. முதல்ல இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது. எஸ்பெஷலி பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு வளர்ச்சி. ஒன்று ஒன்று பிரித்து பிரித்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேனே. அதற்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுவோம். பத்தில் சனி, 10ஆம் அதிபதி உங்கள் ராசியிலிருந்து கூட உங்கள் ராசி அதிபதி சூரியன் இருக்குது. இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி உண்டு, புது புது முயற்சிகள் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, நிதி மேலாண்மை அதிகரிக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகரிக்க போகுது.
உங்கள் பிஸ்னஸ் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குங்க. ரொம்ப நாளாக பிஸ்னஸ் சம்மந்தம் டல்லாகவே இருந்ததுங்க, இப்போ தான் டெவலப் ஆகுன்னு தெரில, நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன், ஒரு பிஸ்னஸ் வரவும் செலவும் கரெக்டாக இருந்தது, ஒரு சில நேரத்தில் கடன் இருக்குது, இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் இறைவனாக பார்த்து தூக்கி விட வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நட்வாய்ப்பாக இருக்கும். கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. பட் சனி 10ல் இருக்கிறனால நேர்மை முக்கியம், அது ஒன்று தான். நீதிமானவர் அங்கே இருக்கும்போது டக்குன்னு உங்களை தூக்கி விடுற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அது வந்தவொடனே அப்படியே படிப்படியாக மிகப்பெரிய யோகம், அதாவது 0 to hero அப்படின்னு சொல்லலாம் தைரியமாக. இந்த சுக்கிர பயிற்சியில் அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா வருகின்ற சில மாதங்கள், ஒரு வருடங்கள் கூட சொல்லலாம், நல்லாயிருக்கும். முதல்ல விளம்பரங்கள் கொடுக்க வேண்டி வரும், கூட்டு சம்மந்தப்பட்டது இருக்கும், தொழிலில் சம்மந்தப்பட்ட சீர்திருத்தம் பண்ண வேண்டியது, கான்ட்ராக்ட்ஸ் வாங்குறது விற்கிறது சம்மந்தப்பட்டதில் சீர்திருத்தம் நடக்கக்கூடியது, பேங்க் சப்போர்ட் கிடைக்க போகுது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேங்க் சம்மந்தப்பட்டது இருக்கிற தடைகள் விலகப் போகிறது. சுக்கிரனுங்க பேங்க், சுக்கிரன் பார்த்திங்கன்னா வங்கிகளை குறிக்கும், குருங்கிறது பணத்தை கொடுக்கும், ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ பணம் பொருளாதார ரீதியாக விருத்திகள் இருக்கும், கொஞ்சம் வேகப்படுத்திக்காங்க. ரைட். இப்போ நாலாம் அதிபதியே குரு, நாலாம் அதிபதி புதன், அவர் கூட குரு இருக்கார். அப்போ வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள். இப்போ பார்த்திங்கன்னா மைண்டில் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், ஏதோ ஒரு ஐடியா வந்துக்கிட்டே இருக்கும். அதற்குண்டான பணம் சேர்க்கக்கூடியது. இப்போ தான் பார்த்திங்கன்னா கையிருப்பு பணங்கள் இப்போ தான் பார்ப்போம். சார் இப்போ தான் சார் கொஞ்சம் பணம் நிற்கிது, என்ன பண்ணலாம்? கடன் அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. உங்கள் குடும்ப ரீதியாக முக்கிய பொறுப்புகள் எடுக்க வேண்டிய உண்டு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வண்டி வாங்க தோணுது, வீட்டில் புது பெட்டு கட்டில் சம்மந்தப்பட்டது, டிவி ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது, அப்புறம் இன்டீரியர் டிசைன் பண்ணுறேன். ஒவ்வொரு அவங்கவுங்க ஜாதக ரீதியாக மாறுங்க. சொல்கிற பலன்களால் நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்குன்னு. ஒரு சில பார்த்தீங்கன்னா வீடை புதுப்பிக்கிறேங்கிறாங்க. திடீர்னு ஒரு சில பெண்களோ ஆண்களோ பார்த்திங்கன்னா அம்மா சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தை வருது. அப்போ இது அனைத்துமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, வளர்ச்சி. இப்போ இதே காலகட்டத்தில் தான் செவ்வாய் பகவான் அந்த நீச்சத்திலிருந்து மீண்டு வரார். அப்போ 11ஆம் அதிபதி 2இல் வலிமை கொண்டிருந்தார். அடுத்த கேதுவோட போகிறார். சட்டத்திட்டம் சம்மந்தப்பட்டது, ரொம்ப ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகுது. ரொம்ப நாளாக சார் ஒரு லாயர் சம்மந்தப்பட்டது, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மட்டும் செட் ஆகும். லாயர் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் நடந்தது, கேது சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன பூர்வீக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், ஒரு வண்டி பார்த்திங்கன்னா நிறைய ஃபைன் போட்டிருந்தாங்க. இப்போ அது சம்மந்தப்பட்டது நெகோசியேஷனோ ஒரு ப்ராசஸோ நடந்து சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம். அப்போ இது வளர்ச்சியான சூழ்நிலை வந்து. படிப்பு சம்மந்தப்பட்ட மாணவர்கள் பிரைட் ஃபியூச்சருங்க. இந்த நேரத்தில் அரசு வேலைகள், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்ல காலேஜ் சம்மந்தப்பட்டது இருக்குது. எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ்லாம் போகக்கூடியது. நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஃபாரினில் போய் படிக்கிறேன். அது மருத்துவம், அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, பேங்கிங் செக்டாரு, சினி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்குது. அதுக்காக மற்ற படிப்பு யோகம் இல்லைன்னு சொல்லி அதில் மற்ற ராசி ரீதியாக லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். பட் கோச்சாரத்தில் இந்த சுக்கிர பயிற்சி இந்த ஒரு 1.25 மாதத்தில் இதெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இப்போ அடுத்தது அப்படியே நம்ம அஞ்சாம் இடம் அஞ்சுக்குரியவர் 11இல் இருக்கும் பொழுது குலதெய்வம் அனுகிரகம் உண்டு, குழந்தை பாக்கியங்கள் உண்டு, குழந்தைகளால் பெருமை பெற வாய்ப்பு உண்டு. இந்த சினிமா துறை, மீடியா துறையில் இருக்கிற பாப்புலாரிட்டி வரும். ஸ்டேஜ் ஏறி பேசுகிறது, ஸ்டேஜில் ஏறி பேசக்கூடிய அம்சங்கள் பாப்புலாரிட்டி இருக்குது. நிறைய பேர் விருதுகள் கிடைக்கக்கூடியது. ஒரு ரீசெண்டாக ஒரு சினிமா செலிப்ரிட்டி என்கிட்ட பார்க்கும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த குறிப்பிட்ட டேட்டை சொல்லியிருந்தேன். அவங்க இப்போ ரீசெண்டாக சார் இந்த மாதிரி ஒரு சான்சஸ் கேட்குது, பட் அதர் ஸ்டேட்டில் வேறு லாங்குவேஜ் தைரியமாக எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ வேறு லாங்குவேஜில் மூவி சம்மந்தப்பட்டதில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு எங்கேருந்தோ வாய்ப்புகள் வருங்க. தைரியமாக நீங்கள் ஓப்பன் பண்ணி மைண்டை ஓப்பன் ஃப்ராங்காக வைங்க, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வேலை தொழிலை பார்த்தோம், வேலை திருமணம் அப்படி ஃபஸ்ட்டு வேலையை பார்ப்போம். உங்களுக்கு ஆறாம் அதிபதி இப்போ தான் மீண்டு வரார். இப்போ தான் வேலையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பிரேக் எடுத்தது, மனசே விட்டுட்டாங்க, கிடைக்குமா கிடைக்காது நமக்குள்ளே எப்போங்க அப்படிங்க மனசை தளர விட வேண்டாம். உங்களுக்கு அந்த ஆறாம் அதிபதி செவ்வாய் நல்ல ஸ்தானத்துக்கு போகிறனால நிறைய பேர் மாறுதல் ஏற்படக்கூடிய சட்டத்திட்டங்கள் மாறி இருக்கும். இப்போ உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம். அவரே 6, 11 உங்களுக்கு வேலை வாய்ப்பில் எப்போவுமே சாதாரணமாக போவீங்க, போக போக டெவலப் ஆயிடுவீங்க. இப்போ வேலை சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது. கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. உடல் நிலையை மேன்மைப்படுத்தக்கூடியது. இப்போ ஹெல்த் வைஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர் தாங்க முடியல. ஒரு லேடிஸ் பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்டம் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு, ஒரு சிலர் வண்டியில் ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு. இது எல்லாமே சின்ன சின்ன ஆறாம் பாவம் எல்லாமே செவ்வாய் காரகத்துவம் வந்தாங்க. இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஆக இது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சும்மா இல்லை, அள்ளி கொடுக்க காத்திருக்கார். ரைட் சார், ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சால்வ் பண்ணலான்னா இப்போ சால்வ் பண்ண வேண்டிய காலகட்டம். திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குருபார்வை உண்டு. உங்கள் ராசி ஏழாம் அதிபதியும் நல்லா கவனிக்கணும், ஏழாம் அதிபதியும் உங்கள் ராசி எதுவும் சேர்ந்திருக்கார். இப்போ பார்த்து நீங்கள் ஒரு வரன் பொருத்தம் இருக்கான்னு கேட்டால் அங்கே ஓகேம்பாங்க. இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ என்ன மிதுன ராசிக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் ஓகே, உங்களுக்கு பிடிச்ச வரன் அவங்க இல்லைன்னு சொன்னவங்களுக்கு திருப்பி இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற மாதம் இது. கூட சுப தகவலை கொடுக்கும் மூன்றாம் அதிபதி வேறு இருக்கார். காலபுருஷன் அஞ்சாம் அதிபதி. இப்போ ட்ரை பண்ணால் மிதுன ராசிக்கு உடனே செட் ஆயிரும். அப்போ நீ இப்போ முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னொரு டைம் ஒரு உங்கள் திருமண தகவல் மையம் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ இந்த மாதிரி எங்கே ஜோசியர் சொல்கிறாரு, பொருத்தம் பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மனநிலைமை மாறும். இப்போ முக்கியமாக இதில் ஃபோட்டோஸ் ரொம்ப முக்கியம். எப்போவுமே சுக்கிரன்கிறது ஃபோட்டோ அழகை குறிக்கும். ஃபோட்டோ மட்டும் புது ஃபோட்டோஸ் கொடுக்கணும். இந்த இதுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது மாற்றத்தை குறிக்கும். புது ஃபோட்டோஸ் மட்டும் கொடுத்துட்டு புது ப்ரொஃபைலில் கொஞ்சம் அடிஷ்னலாக சம்பளம் இதெல்லாம் மாற்றிட்டு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். பொதுவாக திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கட்ட ரீதியான பொருத்தங்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பார்த்துட்டு கூட்டு தசை இருக்கா இல்லையா, நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாகவே நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்க வேண்டாம். ஒரே இதை ஏக ரஜ்ஜு பொருத்தம், ஒரே ரஜ்ஜுலாம் போட்டிருக்கு, நிறைய பேத்துக்கு போட்டிருக்கு. பட் மற்ற விஷயங்கள் பார்க்கணும். ஏழாம் இடம் எப்படி இருக்குது, கணவன் அந்யோன்யம் இருக்கா, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, இப்படி பார்க்கணும். ஜென்ரலாக ஓவராக மட்டும் பார்க்க வேண்டாம். முகூர்த்த லக்னங்கிறத உங்கள் முகூர்த்த லக்னங்க ஜாதகத்தை குறிக்கிங்க. கல்யாணம் அமைக்க முகூர்த்த லக்னமே நிறைய விஷயத்தை சொல்லிடும். அந்த மாதிரி பாருங்கள், இது வளர்ச்சியாக இருக்கும். சரி, நண்பர்கள் வகையில் ஆதாயம் உண்டு. குறிப்பாக ஆணாக இருந்தால் பெண் நண்பர்கள், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்கள், அவங்க மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு தொழில் வளர்ச்சிக்காக உதவி பண்ணக்கூடியதாக இருக்கும். அண்ணன் தம்பி உறவுகள், பிரிந்த உறவுகள் சேரும் சொந்த பந்தத்தில். ரைட், ஹெல்த்தை பற்றி கண்டிப்பாக பேசியாகணும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி அப்பாயின்மெண்ட் வேணால் நான் தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த் வைஸ் தான் ஆல்ரெடி இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டு சொன்னேன், ஹார்ட் சம்மந்தப்பட்டு சொன்னேன். அடிஷ்னலாக ஒன்று சொல்லணும், இந்த கால் பிரச்சனை, கால் சுளுக்கு சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே இந்த இதுக்கு இந்த உடல்நிலையை சரி பண்ண முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு நிச்சயமாக செய்யணும். வேலை மற்றும் தொழிலுக்கு சுப்பிரமணி அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகர் வழி, சுப்பிரமணி என்ற முருகர் வழிபாடு சென்று வர்றது. இல்லை வேல் மாறல் படிக்கலாம், வேல் பூஜை பண்ணலாம், சஷ்டி விரதம் இருத்தல், இது மாதிரிலாம் பண்ணிக்கங்க, நிச்சயமாக மீண்டு கொடுத்துரும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த யூடியூப்பில் கூட இருக்குது. அந்த மந்திரத்தை கேட்டு வர வர தொடர்ந்து 21 நாள் கேட்டு வர கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். எதிர்பார்த்த வரன் மனதில் நிச்சயமாக அமையக்கூடிய காலகட்டம். அப்போ இது ஒரு வளர்ச்சியான கால சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த குழந்தையை தத்து கொடுத்து தத்தெடுக்கணும்னு நினச்சவங்க பெண்டிங் இருக்குது, அதை பாருங்கள். இந்த திதி கொடுத்தல் பெண்டிங் இருக்கிறவங்க அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கு புடவை எடுத்து கொடுத்தல், இல்லை ஒரு நகை செய்து கொடுத்தல், குலதெய்வம் கும்பாபிஷேகம் பெண்டிங் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தால் அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். பொதுவாக மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது இப்போ சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி மேலும் குரு போகும்போது அன்னதானம் கொடுக்கும் அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். அப்போ பொருளாதார உயர்வு உங்களுக்கு ஏற்பண்ணாமலே அன்னதானம் கொடுத்துடலாம். ஏன்னா ரெண்டாம் அன்னதானம், உணவு மற்றவங்களுக்கு போடும் பொழுதே நிச்சயமாக வளர்ச்சி பெற்றுவீங்க. ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. குயிக்காக இந்த மாதம் ஃபுல்லும் ஜூன் இறுதி வரைக்கும் சுக்கிர பயிற்சி இருக்குது. வளர்ச்சி வெற்றி உங்களுக்கு பாருங்கள். ரைட், இதை பார்த்துட்டு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.